தாராபுரம் வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை வழக்கு முக்கிய குற்றவாளிகள் ஆஜர். மீண்டும் வரும் டிசம்பர் 5ஆம் தேதியன்று ஆஜர் செய்ய உத்தரவு. துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் கோவை மத்திய சிறைக்கு அழைத்துச் சென்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் முருகானந்தம், 45, 41 வயதான இவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வாதாடி வந்தவர். கடந்த ஜூலை 28ஆம் தேதியன்று தாராபுரத்தில் உள்ள தேன்மலர் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி முன் கூலிப்படை கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தனியார் பள்ளி தாளாளர் தண்டபாணி, அவரது மகன் வக்கீல் கார்த்திக் உள்ளிட்ட 20 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கொலை வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளிகள் தாராபுரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். காவல்துறையால் வெளியிடப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் பள்ளி தாளாளர் தண்டபாணி மற்றும் முக்கிய குற்றவாளி கொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் முருகானந்தனின் சித்தப்பா கார்த்திக், தண்டபாணியின் மகன் என். நாட்டுதுரை, தண்டபாணியின் உதவியாளர் எஸ். தட்சிணாமூர்த்தி, சி. நாகராஜன், கே. ராம், எஸ். சுந்தரன், பாலமுருகன், சதீஷ்குமார், சசிகுமார், சுதர்சன், அண்ணாதுரை, முருகானந்தம், வேறு நபர் ஹேமா, தண்டபாணியின் உறவினர்களான முகிலன், ஏமாவின் மகன் ஆகியோரும் மற்றும் விசாரணை காரணமாக மீதமுள்ள குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை போலீசார் வெளியிடப்படவில்லை. தாராபுரம் நடுவர் உமா மகேஸ்வரி முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. பின்னர் 20 பேரும் மீண்டும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் ஆஜர் செய்ய உத்தரவு. குற்றவாளிகள் அனைவரும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் அவர்களை பாதுகாப்புடன் கோவை மத்திய சிறைக்கு அனுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.